بسم الله الرحمن الرحيم. ولا عدوى ولا طيرة ولا هامة ولا صفرة أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு ஹதீஸ் சம்பந்தமான சில செய்திகளை நாம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல சொல்லக்கூடிய ஒரு வாசகம் வலா ஹாம்மத்த. ஹாம்மத்து அப்படின்னு சொன்னா நம்ம ஆந்தை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இது நாம் விளங்குவதற்காக வேண்டி சொன்ன ஒரு வார்த்தைகள்ல ஒன்று. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத, இப்படிலாம் வரலாம் அப்படிங்கிறத புகாரியினுடைய விளக்கமாக இருக்கக்கூடிய ஃபத்ஹுல் பாரி என்ற கிதாபுல என்ன செய்யறாங்க, இமாம் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி தரக்கூடிய செய்திகள் ஒரு மூன்று விளக்கங்கள் அதுல சொல்லலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல பிரபல்யமான விளக்கம் தான் ஆந்தை அப்படிங்கிற பொருள். ஆந்தை ஒரு வீட்டுல வந்து உட்கார்ந்து அலறதுனால அந்த வீட்டுல மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லி எண்ணக்கூடிய எண்ணம் ஆரம்ப காலங்கள்லயே இது மாதிரி இருந்திருக்கு. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இருந்திருக்கு அப்படிங்கிறத நாம அந்த வார்த்தையில இருந்து நாம விளங்கி கொள்ள முடிகிறது. அதற்கு இப்படியும் சில விளக்கங்கள் சொல்றாங்க. யாராவது ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொன்னா அவங்க காலங்கள்ல எல்லாம் வந்து பழிக்கு பழி வாங்குதல் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மார்க்கத்திலையும் பழிக்கு பழி வாங்குற சட்டம்னே குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் தஆலா இறக்கி தந்திருக்கிறான். வல் ஜுரூஹ கிசாஸ், ஒரு சிறு காயம் ஏற்படுத்தினால் கூட அந்த காயமை ஏற்படுத்தின ஆளுக்கு அதே மாதிரி உண்டான காயம் உண்டாக்குறதுக்கு நம்ம மார்க்கத்துல அனுமதி உண்டு. அப்படிங்கும்போது ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டால் அதற்கு பதலமா பகரமாக பழி வாங்கப்படணும். பழி வாங்கப்படாம இந்த ஜனாசாவை அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா இவருடைய எலும்புகள் எல்லாம் ஆந்தைகளாக உருவாரி அது என்ன செய்யுமா, சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலங்கள் அப்படி விளங்கி வச்சிருந்தாங்க. அப்படி விளங்காதப்ப இதெல்லாம் தவறு, நம்ம மார்க்கத்துல அது கிடையாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் முகமாகத்தான் வலா ஹாம்மத்தா, ஆந்தையை பத்தி உண்டான தவறான எண்ணங்கள் நம்ம மார்க்கத்துல கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னும் சில விளக்கங்கள் உண்டு அப்படின்னு ஃபத்ஹுல் பாரியில இமாம் அவர்கள் எழுதும் பொழுது ஹாமத் அப்படிங்கிறது இன்னொரு பொருளுக்கு சொல்லப்படுமா. என்ன பொருள் அப்படின்னு சொன்னா என்ன, அதாவது அந்த படுகொலை செய்யப்பட்ட நபருக்கு பழிக்கு பழி வாங்கப்படாமல் விடப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அவர் அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய மண்டையிலிருந்து ஒரு புழுவு ஒன்று வெளியாகி அந்த புழுவு எனக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருன்னு புலம்பிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலங்கள்ல ஒரு விதமான ஐதீகம் இருந்திருக்கு.
அந்த புழுவுக்கு பேரு வந்து ஹாமத்து அப்படின்னு சொல்லி அரபியில சொல்லப்படும். ஹாமத்துக்கு பெரும்பகுதி அரபியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தையில பல அர்த்தங்கள் நாம என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். உதாரணத்துக்கு மேகம் அப்படிங்கிறதுக்கு நம்ம அரபியில என்ன சொல்றோமோ அதே வார்த்தையை குடை என்பதற்கும் பயன்படுத்த முடியும். புரியுதுங்களா? கொடை அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்ப குர்ஆன் ஷெரீஃப்ல அது மாதிரி ஒரு வசனம் வரும், அதுக்கு கொடை அப்படின்னு நாம அர்த்தம் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா ஹஜரத் அருமையா சொல்லி தருவாங்க. கொடை கண்டுபிடிக்காத ஒரு காலம் கூட இருந்துச்சு. இப்ப அந்த காலத்துக்கு இந்த ஆயத்தின் பிரகாரம் அர்த்தம் வைக்கிறதாக இருந்தா நம்ம என்ன செய்ய முடியாது, அர்த்தம் வைக்க முடியாது. அதே மாதிரி பிரிதொரு காலம் இனி வரலாம், கொடனா என்னன்னு தெரியாத மக்களே கூட இருப்பான், அந்த அளவுக்கு டெக்னாலஜி எங்கேயோ போயிடும். அப்ப அப்படிப்பட்ட காலத்திலையும் அந்த ஆயத்துக்கு நம்ம குடை அப்படிங்கிற அர்த்தம் வச்சோம்னா பொருந்தாது. ஆனா எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரி மேகம் அப்படிங்கிற அர்த்தம் என்ன செய்யலாம், வைக்கலாம், அதுதான் வைக்கணும் அப்படிங்கிறத எங்க உஸ்தாத் என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த ஹாமத் அப்படிங்கிறதுக்கு அந்த மண்டையில இருந்து உருவாகி வரக்கூடிய ஒரு விதமான புழுவு, அந்த புழுவுக்கு சொல்லக்கூடிய பெயர் அப்படிங்கிறதாகவும், அது அந்த புழுவை பத்தி ஆரம்ப காலத்துல எப்படி எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னா, பலிக்கு பலி வாங்கப்படாத நபரனுடைய ஜனாதாவாக இருந்து அவருடைய மண்டையிலிருந்து அது உருவாகும், அது அந்த கபரை சுத்திக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி உண்டான ஒரு ஐதீகம் ஆரம்ப காலங்கள்ல இருந்திருக்கு. அதெல்லாம் கிடையாது நம்ம தீனுல் இஸ்லாத்துல அப்படிங்கிறதை குறிக்கும் முகமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, வலா ஹாமத்த அப்படிங்கிற விஷயத்தை சொன்னதாக நமக்கு இந்த இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்யறாங்க, ஃபத்தஹுல் பாரியில நமக்கு சொல்லி தருவாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. அதே மாதிரி அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியில வலா சஃபர அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறும். சஃபர் அப்படின்னு சொன்னா பெரும்பகுதியாக நாம் விளங்கி கொள்ளக்கூடிய சஃபர் மாசம் அப்படின்னு சொல்லி நாம எடுத்துக்கொள்ள முடியும். அப்படித்தான் நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சஃபர் மாசத்துல நல்ல காரியங்கள் யாருமே எதுவுமே செய்யறது கிடையாது. இப்ப கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு சிட்டிகள் பக்கம்லாம் வந்துருச்சு. சஃபர்ல கூட என்ன செய்யறாங்க, தைரியமாக நிக்காக வைக்கிறாங்க. எப்படி சஹாபிய பெண்மணிகள்ல நிறைய பேருக்கு அப்பதான் நிக்காக நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த சஃபர்ல தான் நிக்காக பண்ணி வச்சிருக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விகள் பட்டு பட்டு இது மாதிரி சொல்லி சொல்லி சஃபர்ல ஓரளவு நிக்காகள்லாம் என்ன செய்ய வச்சுட்டோம், நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா வீடு வாங்குறதாக இருந்தாலோ அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதாக இருந்தாலோ இந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா சஃபரை கவனிக்கிறாங்கிறத, அதுலயும் குறிப்பாக இந்த சிட்டிகள்ல கூட கவனிக்காங்கிறத நிறைய இடங்கள்ல நாம என்ன செய்யறோம், கண்கூடாக பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்கள்ல நம்மளை கபூல் செய்யணும் கண்ணியத்திற்குரியவர்களை. சொறி சிரங்க விட படு வேகமாக பரவக்கூடிய ஒரு விதமான நோய் ஒன்று உண்டு. அந்த நோய்க்கு உண்டான அசல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய இறைப்பையாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி மிருகங்களுடைய இறைப்பையாக இருக்கக்கூடிய வயிற்றுல ஒரு விதமான புழு ஒண்ணு இருக்கும். அந்த புழுவு என்ன செய்யுமா, அந்த புழுவினால ஏற்படக்கூடிய நோய் வந்து இந்த சொறி சிரங்கை விட அதிகமாக வேகமாக மக்களை தாக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி. எப்படி ஆரம்ப காலங்கள்ல எலியில இருந்து வந்துச்சுன்னு சொன்னா பிளேக் நோய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆஹ் இது மாதிரி உண்டான ஒரு விதமான நோய்களினுடைய பரவுதல்கள், அதிலும் குறிப்பாக வயிற்றிலிருந்து வரக்கூடிய அந்த புழுவுக்கு உண்டான ஆஹ் ஒரு ஒரு நோய்க்கு அந்த பேரை சொல்லுவாங்க. எந்த பேரை சொல்லுவாங்கன்னா சஃபர் அப்படிங்கிற பேரை சொல்லுவாங்களாம். எப்படி சஃபர் மாசத்துக்கு பிரபல்யமாக அந்த வார்த்தையை அந்த அந்த பேர் பொருந்துமோ அதே மாதிரி வயிற்றில் உருவாகக்கூடிய ஒரு புழு, அதன் மூலம் ஏற்படக்கூடிய ஒரு நோய், அது வேகமாக பரவுதல் என்பது இருக்கு அப்படிங்கிறதாக ஆரம்ப காலங்கள்ல விளங்கி வச்சிருந்ததுன்னா அதனால அதை என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா சஃபர, சஃபர் அந்த அந்த புழுவினால ஏற்படக்கூடிய நோய் பரவும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க என்ன செஞ்சுக்கிடாதீங்க, எடுத்துக்கொள்ள வேண்டாம், நம்ம மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அது இல்லப்பா அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க சஹாபாக்களுக்கு சொல்லி தர்றாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்களா, அந்த புழு என்ன செய்யுமா, பசியினுடைய நேரத்துல வயித்தை பிடிச்சி கடிக்குமா. உள்ள இருந்துகிட்டு வயிற்றுக்குள்ள உருவாகக்கூடிய அந்த புழுவு, இப்ப கூட நிறைய சொல்றாங்க இல்லையா, வயிற்றுல புழு இல்லை அப்படின்னு சொன்னா மனுஷன் உயிர் வாழ முடியாதான். ஏதாவது ஒரு பாக்டீரியாக்கள், அதிலும் ஆக்டிவான பாக்டீரியாக்கள் வயிற்றுக்குள்ள இருக்கத்தான் செய்யுமா. அதனாலதான் மனிதனுடைய இயக்கமே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு சில அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருக்குது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த புழு உள்ள இருக்கிறது என்ன செய்யுமா, அது பசியினுடைய நேரம் வரும் பொழுது வயித்தை பிடிச்சி கடிக்கும், அதனாலதான் நமக்கு பசி ஏற்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்ப காலங்களில் சில எண்ணங்கள் உண்டு இருந்துகிட்டு இருந்துச்சு. அது மாதிரிலாம் கிடையாது, வயிற்றுல அது போன்ற புழுக்கள் எல்லாம் கிடையாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்ததாகவும் நமக்கு என்ன செய்யறாங்க, இந்த வார்த்தைகளுக்கு நமக்கு விளக்கங்கள் சொல்லி தர்றாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக ஆரம்ப காலங்களில் எதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உண்டான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டதோ அது மாதிரி உண்டான காரியங்கள், அந்த அர்த்தத்தை பொதிந்த சில விஷயங்கள் இன்றைய டெக்னாலஜி நிறைந்த காலங்களிலும் கூட இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான். அல்லாஹ் தஆலா உண்மையாக ஹதீஸ்களை விளங்கி அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக, கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.